ஜீனி வந்ததும் என்ன நடந்தது என்பதை தன் தாயிடம் உற்சாகத்துடன் கூறினான் அலாவுதீன். அதை கேட்டு அதிசயித்த அவனது தாய், மனிதர்கள் முன்பு ஜீனிக்கள் தோன்றும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதுவரை நேரில் கண்டதில்லை. குகைக்குள்ளிருந்து உன்னை மீட்டு வெளியே கொண்டு வந்த ஜீனியா இது என்று கேட்டார். இல்லை அம்மா, அது மோதிரத்தை தேய்த்தவுடன் வந்த ஜீனி. இது விளக்கை நீங்கள் துடைத்ததும் அதனுள் இருந்து வந்த ஜீனி என்றான். இதை கேட்டதும் அப்பெண்மணிக்கு பயம் வந்துவிட்டது. மோதிரத்தையும் விளக்கையும் சேர்த்து எங்காவது வீசிவிட்டு வா மகனே, ஜீனியின் சாகவாசம் நமக்கு தேவையில்லை என்றார். அம்மா, நீங்கள் எதை சொன்னாலும் அதற்கு நான் கீழ்ப்படிவேன். ஆனால் விளக்கையோ மோதிரத்தையோ இழக்க மாட்டேன் என்றான் அலாவுதீன். நமக்கு பசி ஏற்பட்ட போது விளக்கு எவ்வளவு உதவியாய் இருந்தது, மறந்து விடாதீர்கள் அம்மா. நான் குகைக்குள்ளே கீழ் இறங்கி சென்றபோது அந்த மோசடிக்கார சித்தப்பா என்னிடம் பொன்னோ வெள்ளியோ கேட்கவில்லை. 4 அறைகளிலும் அவைகள் நிரம்பி இருந்தன. தன்னிடம் விளக்கை மட்டும் எடுத்து வந்து கொடு என்றான். அதனுடைய மதிப்பை அவன் அறிந்திருக்கிறான். அதனால்தான் இந்த விளக்கை நாம் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும். நம்மிடம் இருந்தால் நாம் ஏழையாக இருக்க மாட்டோம். பசி என்பதே நமக்கு தெரியாது. இதை யாரிடமும் நாம் காட்டக்கூடாது என்றான் அலாவுதீன். அலாவுதீனின் வாதங்கள் நியாயமானவை என்பதை அவனது தாய் உணர்ந்தார். ஜீனி மட்டும் இல்லாமல் இருந்தால் நான் மண்ணுக்கு அடியிலேயே பொக்கிஷ கூடத்தில் செத்து போயிருப்பேன். வருங்காலம் எனக்கு வைத்திருக்கும் ஆபத்துக்கள் குறித்தும் பிரச்சனைகள் குறித்தும் யார் அறிவார்? மோதிரம் என் வாழ்க்கையை காப்பாற்றும் அம்மா என்றான் அலாவுதீன். நல்லது மகனே, உன் விருப்பம் போல் செய். உனக்கு பொறுப்பு வந்துவிட்டது. எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்றார் அலாவுதீனின் தாய். ஜீனி கொண்டு வந்திருந்த உணவை அவர்கள் 2 நாட்கள் தொடர்ந்து உண்டனர். அது தீர்ந்து போனவுடன் வெள்ளி தாம்பாளத்தில் இருந்த ஒரு தங்கத் தட்டை எடுத்துக்கொண்டு விற்றுவர சந்தைக்கு போனான் அலாவுதீன். ஒரு வெள்ளி பாத்திர கடைக்காரரிடம் கொடுத்தான். இதை பார்த்துவிட்டு அலாவுதீனை தனியாக அழைத்துச் சென்று பேசினார். இது மிகவும் சுத்தமான வெள்ளியாக இருக்கிறதே, இந்த பையனுக்கு இதன் உண்மையான மதிப்பு தெரிந்திருக்குமோ என்ற ஐயம் அவர் மனதில் எழுந்தது. அலாவுதீனை பார்த்து எவ்வளவு எதிர்பார்க்கிறாய் என்று கேட்டார். அதன் உண்மையான மதிப்பு பற்றி அலாவுதீனுக்கு தெரியாது என்பதை தெரிந்து கொண்டார். உடனே தனது பையிலிருந்த ஒரு தங்கக்கட்டியை எடுத்து கொடுத்தார். தங்கக்கட்டியை பெற்றுக்கொண்டு சந்தோஷப்பட்டான் அலாவுதீன். விரைந்தோடிய அலாவுதீன் ரொட்டி கடைக்கு சென்றான். கொஞ்சம் ரொட்டி துண்டை வாங்கினான். தாயிடம் சென்று ரொட்டியையும் மிச்ச பணத்தையும் கொடுத்து தேவையான பொருளை வாங்கிக் கொள்ளுங்கள் என்றான். அவன் தாய் சந்தைக்கு சென்று அவர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களையெல்லாம் வாங்கினார். போதும் போதும் என்று திருப்திப்படும் வகையில் இருவரும் உணவை உண்டனர். பணம் கரைந்து போகும் போதெல்லாம் அலாவுதீன் சந்தைக்கு சென்று தட்டை விற்று வருவான். அந்த கில்லாடி வியாபாரி சொற்ப தொகையை கொடுத்து 12 தட்டுகளையும் வாங்கினான்.
பிறகு வெள்ளித் தாம்பாளத்தட்டையும் விற்க அலாவுதீன் முடிவு செய்தான். வெள்ளித் தாம்பாளத்தட்டு மிகவும் கனமாக இருந்ததால் வெள்ளி வியாபாரியை வீட்டிற்கு வரவழைத்துக் காட்டினான். அதன் பிரம்மாண்ட அளவைக் கண்டு வியந்து போன வியாபாரி அதற்கு ஈடாக 10 தங்கக்கட்டிகள் அளித்தார். இந்த பணத்தை கொண்டு அலாவுதீனும் அவனது தாயாரும் பல தினங்களுக்கு தங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொண்டனர். தங்கம் தீர்ந்தவுடன் அலாவுதீன் விளக்கை வெளியே எடுத்து துடைத்தான். அவன் முன்பு ஜீனி தோன்றியது. எஜமான், நான் உங்கள் அடிமை. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டது. முன்பு எனக்கு கொண்டு வந்தது போல தாம்பாளத்தில் உணவு கொண்டு வா, எனக்கு ரொம்ப பசிக்கிறது என்றான் அலாவுதீன். கண்ணிமைக்கும் பொழுதில் 12 தட்டுகளில் அறுசுவை உணவுகள் வந்தன. 2 குடுவையில் மது ரசம் இருந்தது. சுத்தமான ரொட்டி துண்டுகள் இருந்தன. ஜீனியை காண பயமாக இருப்பதால் முன்கூட்டியே அலாவுதீனின் தாய் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார். திரும்பி வந்ததும் வெள்ளி தாம்பாளத்தட்டையும் அதில் 12 தட்டுகளில் பல்வேறு பதார்த்தங்கள் உள்ளதையும் கண்டார். அவற்றிலிருந்து கம கம என்று கறி மணம் வீசுவதை மூச்சை இழுத்து இழுத்து பிடித்து பிரமித்து ரசித்தார். பாருங்கள் அம்மா, நீங்கள் விளக்கை தூக்கி போடச் சொன்னீர்கள். இப்போது அது எவ்வளவு மதிப்பு உள்ளதாய் இருக்கிறது என்றான் அலாவுதீன். நீ சொல்வது சரிதான் மகனே. பிறகு இருவரும் ஒன்றாக உண்டனர். மீத உணவை மறுநாளுக்கு எடுத்து வைத்தனர். அலாவுதீன் ஒரு தட்டை எடுத்து தன் அங்கியில் மறைத்தவாறு வெள்ளி வியாபாரியை தேடிப் போனான். சந்தை வழியாக செல்லும்போது அங்கு நேர்மையான பொற்கொல்லரின் கடையை கடந்து செல்ல நேர்ந்தது. அவர் நன்னடத்தைக்கும் தொழில் வல்லமைக்கும் பெயர் பெற்றவர். அலாவுதீனை நிறுத்தி அடிக்கடி இங்கு வருவதன் காரணத்தை விசாரித்தார். அந்த வெள்ளி வியாபாரியை பற்றி அலாவுதீன் கூறினான். அவன் ஒரு ஏமாற்றுப் பேர்வழி. நீ எதையாவது விற்க வேண்டுமானால் என்னிடம் காட்டு, அதன் மதிப்பை உனக்கு சொல்கிறேன் என்று மிகுந்த அக்கறையுடன் பேசினார். அலாவுதீன் தங்கத்தட்டை எடுத்து காட்டினான். அதை எடுத்து தன் தராசில் எடை போட்டார். இது போன்ற தட்டுகளை தான் அவரிடம் விற்று வந்தாயா என்று வயதான வியாபாரி கேட்டார். ஆம் ஐயா, இவற்றுக்கு ஈடாக ஒரு தங்கக்கட்டியை எனக்கு கொடுத்தார் என்றான் அலாவுதீன். உடனே பொற்கொல்லர், ஐயோ பாவம் அலாவுதீன், நீ அவன் ஒரு துஷ்டன், பேராசைக்காரன். உன்னை இத்தனை நாள் ஏமாற்றி இருக்கிறான் என்றார் வியாபாரி. இந்த தட்டிற்கு 70 தங்கக் கட்டிகளுக்கு குறையாமல் கிடைக்கும். உனக்கு விலை சரியென்றால் என்னிடம் கொடு என்றார். அலாவுதீனுக்கு அவரது நேர்மையை பற்றி தெரியும். 70 தங்கக்கட்டிகளை வாங்கி கொண்டு வயதான மனிதரின் கனிவிற்கு நன்றி தெரிவித்தான் அலாவுதீன். நாளடைவில் மீதமிருந்த தட்டுகளையும் அதே நேர்மையான வியாபாரியிடம் விற்றான். அலாவுதீன் மிகுந்த செல்வந்தனாக மாறினான்.
எனினும் ஆடம்பரம், ஊதாரிச் செலவு ஆகியவற்றைத் தவிர்த்து அடக்கமாக வாழ்ந்து வந்தனர். தமிழ்பென்சில்கதைக்களம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி நண்பர்களே.